keerimalai keerimalai.
இந்த சிங்கள பௌத்த இனவெறி பிடித்த மதபீடமும் இந்த இராணுவ தரப்பும்
நாங்கள் இப்படி சட்டம் போனதால் நாங்கள் என்கிற சமயத்தை பழுதாய்
பருத்தித்துறை
தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலே முரண்பாட்டை உருவாக்குவதற்காக செய்கின்ற திட்டமிட்ட ஒரு காரியமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம்.
நாங்கள் துப்புரவா என்கிற சமயத்தை பழுதாய்.
வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு
சம்பந்தன் பிள்ளை சுமந்திரன் பிள்ளை என்று செல்வமும் சித்தார்த்தனும் சொல்வதும், சுமந்திரன் செல்வமும் சித்தார்த்தனும் பிள்ளை என்று சொல்வதும்,
கொடியேற்றம் என்று சொன்னா இப்ப சாப்பாட்டு கோயிலாகும். எல்லா சைவ கோயிலும் சாப்பாட்டு கோயிலாகும்.
சம்பந்தனுடைய தலைமையிலே 10 பேரும் ஒற்றுமையாகவே அந்த சந்திப்புகளை செய்கின்றார்கள்.
இன்றைக்கு அன்னதானம் கொடுக்கலன்னா 50 பேர் அன்னதானம் கொடுக்கலன்னா 200. அந்த வகையில நாங்கள் தான் சமயத்தை பழுதாக்கினோடைய சமயம் பழுதாக்கணும்.
தாயகத்தில் ஆக்கிரமிப்பு, சர்வதேசத்தில் நல்லிணக்க நாடகம்.
இந்த ஒரு கோயிலை நான் யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கோயில் பார்த்ததே இல்லை. இந்த கோயிலில் நல்லிணக்க மத நல்லிணக்க கோபுரம் என்று ஒரு கோபுரம் ஒன்று இருக்குது. இதில் அந்த பாருங்க கீழே ஓமண்டு போட்டு ஹிந்துஸை குறிக்குது, அடுத்தது பௌத்த மதத்தை குறிக்குது அவங்களோட சக்கரம் வச்சு, அடுத்தது மேலே கிறிஸ்டியன்ஸை குறித்து சிலுவை அடையாளம் இருக்குது, மேலே எங்களோட முஸ்லீம் சகோதரர்களை குறித்து அவங்களோட சின்னம் இருக்குது. எம்மதமும் சம்மதம் என்ற கோபுரம் இருக்கிற இந்த ஒரு கோயிலுக்கு அநியாயம் செய்ய பார்க்குறாங்க.
வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வெடுக்கு நேரே மயிலத்தமடு தையிட்டு தையிட்டு உருத்திரபுரீச்சரம் உருத்திரபுரீச்சரம் keerimalai keerimalai பருத்தித்துறை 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 இளவாலை இளவாலை ஆக்கிரமிக்காதே ஆக்கிரமிக்காதே. இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு paralai Murugan paralai Murugan paralai Murugan paralai Murugan.
சங்கமித்தை
பராலாய்க்கு சங்கமித்தை சங்கமித்தை
அரச மரம், அரச மரம், அரச மரம், சங்கமித்தை அரச மரம், சங்கமித்தை அரச மரம், அரச மரம், அரச மரம், அரச மரம், சங்கமித்தை சங்கமித்தை அரச மரம். தொல்லியல் திணைக்களமே, தொல்லியல் திணைக்களமே, பொய் வரலாற்றை உருவாக்காதே. தொல்லியல் திணைக்களமே, சிங்கள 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 தொல்லியல் திணைக்களமே, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை,
பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை, பொய்யான வர்த்தமானியை. இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின் வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, chulipuram, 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 Paralai Murugan, Paralai Murugan, Paralai Murugan, Paralai Pillaiyar, Paralai Pillaiyar, Paralai Pillaiyar, Sangamittai அரசமரம், சங்கமித்தை
தாயகத்தில்
சங்கமித்தை அரசமரம்.
தாயகத்தில் ஆக்கிரமிப்பு, சர்வதேசத்தில் நல்லிணக்க நாடகம். தாயகத்தில், சர்வதேசத்தில், தாயகத்தில், சர்வதேசத்தில், தாயகத்தில், சர்வதேசத்தில், தாயகத்தில், சர்வதேசத்தில், சர்வதேசத்தில், தாயகத்தில், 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 சர்வதேசத்தில், சர்வதேசத்தில், சர்வதேசத்தில் சங்கமித்தை அரச மரம், சங்கமித்தை அரச மரம்.
இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின்.
இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் சங்கமித்தை அரச மரம் சங்கமித்தை அரச மரம் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் தமிழர் நிலம் தமிழர் நிலம் தமிழர் நிலம் இந்த மண்ணங்களின் சங்கமித்தை அரச மரம் சங்கமித்தை அரச மரம்.
sri lanka அரசாங்கத்தினுடைய தொல்பொருள் திணைக்களம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை திட்டமிட்டு சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற நோக்கத்தோடு ஒரு பொய்யான வரலாற்றை உருவாக்கி வலிகாமம் மேற்கிலே பறாளாய் முருகன் ஆலயத்திலே இருக்கக்கூடிய ஒரு அரச மரத்தை சங்கமித்தை இங்கே வந்த பொழுது நாட்டியதாக ஒரு பொய்யான வரலாற்றை திரிவுபடுத்தி உருவாக்கி அதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வர்த்தமானி முற்றுமுழுதாக ஒரு பொய்யான வரலாற்றை உருவாக்கியதன் மூலம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவத்துக்கு எங்களுடைய வன்மையான கண்டனங்களை, எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கின்றோம். அந்த பொய்யான வரலாற்றை சித்தரிக்கின்ற விதமாக வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த ஆலயம் தமிழர்களுடைய ஒரு பண்டைய சொத்து. இந்த இடத்துக்கு சங்கமித்தை வந்ததாக வரலாற்றில் எந்த ஒரு இடத்திலும் எந்த பதிவுகளும் கிடையாது. இப்பொழுது இந்த இராணுவ ஆக்கிரமிப்புக்கு பிற்பாடு இராணுவத்தினரால் இந்த அரச மரங்கள் இருக்கின்ற இடங்கள் இனங்காணப்பட்டு அது தங்களுடைய சிங்கள பௌத்த வெறிபிடித்த மேலிடங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு இவற்றை அடிப்படையாக கொண்டு இதை ஒரு சிங்கள பௌத்த வரலாறாக மாற்றுகின்ற நோக்கத்தோடு இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக திருவடிநிலை போன்ற இடங்களிலே அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாம்களில் இருந்த இராணுவ தளபதிகள் அவ்வப்போது இந்த ஆலமரத்தை பார்ப்பதற்காக அந்த ஆலய நிர்வாகத்தினரை அணுகி அவர்களோடு இனிக்க இனிக்க பேசி அந்த ஆலயத்திற்குள் நுழைந்து அதனை அந்த ஆலயத்தினுடைய சிறப்பை தொன்மையை பார்வையிடுவது போன்று பார்வையிட்டு காலப்போக்கிலே வந்து அவர்கள் அங்கு இந்த இவ்வாறான ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இராணுவத்தினரோடு தென்பகுதியில் இருந்து வந்த ஒரு பெண்மணி அந்த அரச மரத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த ஒரு இரும்பு கூடு அதனை அகற்ற வேண்டும், தாங்கள் அதனை தொட்டு கும்பிட வேண்டும் என்று கோயில் நிர்வாகத்திற்கு நெருக்கடி கொடுத்து அதனை அகற்றி இருக்கின்றார். ஆனால் அது கோட்டாபய ராஜபக்ச பதவியில் இருந்த காலம் என்பதனால் ஆலய நிர்வாகத்தினர் அச்சம் காரணமாக அதை வெளியிலே சொல்லவில்லை. அவர்கள் அந்த நெருக்கடிக்கு பயந்து அதனை அகற்றிவிட்டு அமைதியாக இருந்து விட்டார்கள். ஆகவே இந்த தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளை தமிழ் மக்கள் ஒரு நல்லெண்ணத்தோடு தான் இங்கே வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 14 வருடங்கள் அவர்கள் அழித்துவிட்டு வந்திருந்தாலும் கூட எந்த ஒரு இடத்திலும் அவர்களுக்கு எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்படுவது கிடையாது. ஆனால் இந்த சிங்கள பௌத்த இனவரி பிடித்த மதபீடமும் இந்த இராணுவ தரப்பும் இவ்வாறு இங்கே வருகின்ற குடும்பங்களை இந்த ஆலயத்துக்கு அனுப்பி அதை ஒரு தங்களுடைய ஒரு சிங்கள வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட ஒரு தலமாக ஒரு இடமாக ஆக்கிரமித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை செய்கின்ற பொழுது தவிர்க்க முடியாமல் தமிழ் மக்கள் அந்த இடத்துக்கு வேறு யாரும் வருவதை தடுக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுகின்றார்கள். இது சிங்கள பௌத்த இராணுவமும் அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் சேர்ந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலே முரண்பாட்டை உருவாக்குவதற்காக செய்கின்ற திட்டமிட்ட ஒரு காரியமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். ஒரு புறத்திலே ரணில் அரசு சர்வதேச சமூகத்திற்கு காட்டுகிறது, தான் தமிழ் மக்களோடு பேசுகிறேன், தான் இனப்பிரச்சனையை தீர்க்கப் போகிறேன், தமிழ் தலைவர்களோடு பேசுகிறேன் என்று சொல்லி தமிழ் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு உலக நாடுகளிடம் தன்னை ஒரு வல்லமை மிக்க அரசியல் தலைவராக காட்டி உலக வீழ்ந்து அதல பாதாளத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு வேண்டிய சர்வதேச நிதியுதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு தமிழ் பிரதிநிதிகளை ஒரு முதலீடாக அவர் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே சம்பந்தனுடைய தலைமையிலே 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளூரிலே தங்களுக்குள் பிளவு இருக்கிறது, முரண்பாடு இருக்கிறது, சம்பந்தன் பிழை சுமந்திரன் பிழை என்று செல்வமும் சித்தார்த்தனும் சொல்வதும், சுமந்திரன் செல்வமும் சித்தார்த்தனும் பிழை என்று சொல்வதும் இங்கே உள்ளூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்க, கொழும்பில் ரணில் அரசோடும் ராஜதந்திரிகளோடும் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற சர்வதேச உயர்மட்ட குழுவினரோடும் சம்பந்தனுடைய தலைமையிலே 10 பேரும் ஒற்றுமையாகவே அந்த சந்திப்புகளை செய்கின்றார்கள். அதன் மூலமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு பாரிய அங்கீகாரத்தை இவர்கள் பெற்றுக் கொடுக்கின்றார்கள். விக்னேஸ்வரன் அவரோடு சேர்ந்து செயல்படுகின்றார். இவ்வாறு அவர்களோடு சேர்ந்து செயல்பட்டு சர்வதேச ரீதியிலே இலங்கைக்கு வேண்டப்பட்ட நிதியுதவிகளை பெற்றுக் கொள்வதற்கும் உள்நாட்டு சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து உள்ளக விசாரணை ஒன்றுக்குள் இந்த இனப்படுகொலை ஒன்றுக்குள் இந்த எங்களுடைய இனப்படுகொலை குற்றங்களை மூடி மறைத்து இனப்படுகொலை செய்த இராணுவத்தையும் கோட்டா மைந்த தரப்பையும் பாதுகாப்பதற்கும் இந்த தரப்பு முழுமையாக இந்த 14 ஆண்டுகளாக ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு ரணில் மிக துணிச்சலோடு ஒரு புறத்திலே இந்த தமிழ் மக்கள் தெரிவு செய்த பிரதிநிதிகளை கொழும்பிலே வைத்து அவர்களுக்கு எலும்பு துண்டு போடுவது போன்று சலுகைகளை போட்டுக்கொண்டு அவர்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டே எங்களுடைய கண்ணுக்குள் குத்துகின்ற செயல்பாட்டை இந்த மண்ணிலே வடக்கு கிழக்கிலே இந்த ஆக்கிரமிப்புகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் குந்தி இருப்பதற்கு ஒரு அங்குல நிலம் கூட மிஞ்ச போவதில்லை. தொல்லியல் திணைக்களத்திற்கு எதிராக நாங்கள் இங்கே போராட்டம் நடத்துகிறோம். வடக்கு கிழக்கிலே 1000 விகாரைகளை கட்டப்போகிறேன் என்று ரணில் விக்ரமசிங்க 18ஆம் ஆண்டிலே தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்ட பொழுது அவரோடு நல்லிணக்க வலம் வந்தவர்கள் இன்று இந்த பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக மக்களோடு நின்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். மக்களும் அதனை விளங்கிக் கொள்ளாமல் அவர்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டு தங்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நினைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இதிலே மக்கள் நின்று நிதானமாக சிந்திக்க வேண்டும். முதலில் விரட்டி அடிக்கப்பட வேண்டியது யார்? முதலில் விரட்டி அடிக்கப்பட வேண்டியவர்கள் தென்னிலங்கையிலே தமிழர்கள் மீது ஒரு பாரிய இன அழிப்பை செய்து இந்த தமிழர்கள் 1.5 லட்சம் தமிழர்களை படுகொலை செய்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக வடகிழக்கை கட்டியாண்ட எங்களுடைய பாதுகாப்பு அரங்களாக இருந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை இல்லாமல் செய்த கோட்டாபய ராஜபக்சவை வெற்றி நாயனாக கொண்டாடிய சிங்கள மக்கள் கோட்டாபயவும் அண்ணனும் சேர்ந்து நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என்று தெரிந்த பொழுது ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் திரண்டு அவர்களை விரட்டி அடித்தார்கள். ஆனால் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் 36 ஆண்டுகள் தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் மக்களும் நிராகரித்த 13ஐ வேண்டும் என்று இன்று அரசாங்கத்தோடு கையேந்தி நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு எதிராக நாங்கள் இதுவரையும் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த எழுச்சி விழிப்பு வரவில்லை என்று சொன்னால் இந்த மண்ணிலே நீங்கள் குந்தி இருப்பதற்கு ஒரு அங்குல நிலம் கூட இருக்க போவதில்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய வேண்டும் என்பதனை நாங்கள் ஆணித்தரமாக வலியுறுத்துகிறோம். இவ்வாறான ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள் தொடர்ந்தால் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடுகின்ற நிலைமை, அந்த போராட்டம் நாங்கள் முன்னெடுக்கிற பொழுது ஒரு ஜன போராட்டமாக இருக்கும். எங்களுடைய கைகளை மீறுகிற பொழுது அது என்ன வடிவம் எடுக்கும் என்று சொல்ல முடியாது. ஆகவே அரசு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். தமிழர்களுடைய தாயகத்திலே தமிழர்களை நிம்மதியாக வாழ விடுவதற்கு அரசு சிந்திக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் இதனுடைய விளைவுகள் எதிர்காலத்திலே பாரதூரமானதாக போய்விடக் கூடாது என்பதற்காக நான் அதனை சொல்லுகின்றேன்.
பராளா பிள்ளையார் கோயிலுக்கு ஏன் காக்கா பிள்ளையார் என்று கேட்டான். பராளா பிள்ளையாரை இடித்துத்தான் சங்கான யூனியனுக்கு முன்னால் இருக்கிற கோட்டை கட்டப்பட்டது. அந்த கோட்டை கட்டப்பட்டிருக்க காகம் கொத்தி கதைச்சாங்க. அதுக்கு பிறகு அதுக்கு காக்கா பிள்ளையார் என்று பேர் வந்தது. பராளா பிள்ளையாரு காக்கா பிள்ளையார் என்று தான் தெரியும். காக்கா பிள்ளையார் என்று பேர் வந்து அதுக்கு பிறகுதான் அந்த பிள்ளையாரை இடிச்சந்து இந்த கோட்டை கட்டிக்க அதுக்குள்ளே ஒரு பைரவ சூலம், பைரவர் தான் சிவன். அந்த சூலம் வந்துதான் அரிசேட்டு பைரவர் கட்டப்பட்டது. நாங்கள் இப்படி சட்டம் போனதால் நாங்கள் என்கிற சமயத்தை பழுதாய், மாற்று சமயங்கள் தங்களோட சமயத்தை வளர்க்கும், நாங்கள் துப்புரவா எங்கட சமயத்தை பழுதாயிப்போம். இந்த கோயில இந்த எங்கட கோயில் கொடியேற்றம் என்று சொன்னா இப்ப சாப்பாட்டு கோயிலாகும். எல்லா சைவ கோயிலும் சாப்பாட்டு கோயிலாகும். இன்றைக்கு அன்னதானம் கொடுக்கலன்னா 50 பேர் அன்னதானம் கொடுக்கலன்னா 200. அந்த வகையில நாங்கள் தான் சமயத்தை பழுதாக்கினோடைய சமயம் பழுதாகும். ஒட்டுமொத்தமா சொல்ல போனா எங்கட பூசகர்மார் சமயம் வளர்க்கிறதுக்கு அவர்கள் வருமானத்தில் நிற்கிறார்கள்.